அன்பானவர்களே, இன்னும் ஒரு நாளிலே உங்களோடு இணைவதில் நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். இன்று காதலர் தினம், வேலண்டைன்ஸ் டே. இன்று முழு உலகமும் இந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். முக்கியமாக வாலிபர்களும் கூட பல பரிசு பொதிகளை வாங்குவார்கள். இன்றைக்கு சிலர் டின்னர் பிளான் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய விருப்பமானவர்களோடு, அவர்கள் அன்பு செய்பவர்களோடு வெளியே செல்வதற்கு அவர்கள் பிளான் பண்ணியிருப்பாங்க. அது மட்டுமல்ல, கணவன் மனைவிகளாக கூட இன்றைக்கு நிறைய பிளான்ஸ் நீங்கள் வச்சிருக்க கூடும். சில பெற்றோர்கள் பயப்படுவாங்க, ஐயோ இன்றைக்கு என்ன செய்ய போகிறான் என்ற பிள்ளை, எங்கே போக போகிறாங்கன்னு சில பயங்களோட கூட இருக்கலாம். அப்போ இந்த நாளிலும் கூட இந்த நாளை நாங்கள் எப்படி முகம் கொடுப்பது என்று நாங்கள் பார்க்கலாம். இது ஒரு கன்சியூமரிசம், இதை என்கரேஜ் பண்ணுகிற ஒரு நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இது ஒரு சந்தோஷமான நாளாகவும் இருக்கிறது. அப்போ நிறைய பேர் இதை சந்தோஷமாக கொண்டாடுவாங்க, சில பேர் இதை பிழையான விதத்தில் கூட கொண்டாடுவாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த நாளுக்கு எப்படி முகம் கொடுக்கலாம் என்பதை நாங்கள் பார்ப்போம். இதற்காக நான் எடுத்துக்கொண்ட ஒரு வேத பகுதி, பவுல் இப்படியாக 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14-15 வசனம். இதிலே பவுல் என்ன சொல்லுகிறார் என்று நாங்கள் பார்க்கலாம். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசிகளுடனே விசுவாசிகளுக்கு பங்கேது? இந்த கம்பேரிசன் நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். இந்த மொழி நடையை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். இவர் அழகாக சொல்லுகிறார் பாருங்க, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? என்ன சம்பந்தம் இருக்கு? நீதிக்கும் அநீதிக்கும் எந்த வகையில சம்பந்தம் இருக்கு? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? ஒளியும் இருளும் ஒன்றாக இருக்க முடியாது. ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? அது மட்டுமல்ல, கிறிஸ்துவுக்கும் அந்நிய தெய்வங்களுக்கும், கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? இப்போ இது பார்ட்னர்ஷிப்பை குறைக்குது, கம்பேனியன்ஷிப்பை குறிக்குது. அது மட்டுமல்ல, ஒரு கவனன்ட் ரிலேஷன்ஷிப், ஒரு உடன்படிக்கையுள்ள ஒரு உறவு முறையை குறிக்கிறது. அதனால் அன்பானவர்களே, எங்களுடைய வாலிப பருவத்திலும் கூட எங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கலாம்.
பெண் நண்பர்கள் இருக்கலாம், ஆண் நண்பர்கள் இருக்கலாம். இந்த நேரத்திலும் கூட எங்களுக்கு ஒரு விருப்பம், ஒரு ஆசை வரும், எனக்கென்று ஒரு துணை எப்போது நான் தேடிக்கொள்ள போகிறேன், அல்லது ஒரு விதமான ஒரு காதல், ஒரு பாசம், ஒருவரை குறித்த ஒரு நேசம் நாங்கள் வரலாம். இது இயற்கை, இது கடவுளுடைய படைப்புக்குள்ளே அமைகிறது. ஆனால் இதை நாங்கள் செய்யும் பொழுது எங்களுடைய நோக்கம் ஒரு திருமணத்தை குறித்த நோக்கமாக இருக்க வேண்டும். இது ஏதோ ஒரு கேஷுவலான உறவு அல்ல. ஒரு தொலைநோக்கு பார்வையுடனே கூட ஒரு எதிர்காலத்துக்கு நாங்கள் எடுத்து கொண்டு செல்லும் ஒரு உறவாக இருக்க வேண்டும். இதுதான் ஒரு கிறிஸ்தவ திருமணத்தை அல்லது கிறிஸ்தவ உறவு முறையை குறிக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த உறவு முறை எங்களுடைய வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கிறது. அதனால தான் நீங்கள் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் எடுத்து பார்க்கும் பொழுது அதில் ஒரு வேர்ட், அதில் ஒரு வார்த்தை அவர்கள் யூஸ் பண்ணியிருக்கிறார்கள். அதுதான் உண்மையான டிரான்ஸ்லேஷன். ஈக்குவலி யோக்ட் என்கிற ஒரு வார்த்தையை அவர்கள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அந்த யோக்ட் என்று சொல்லும் பொழுது ரெண்டு எருதுகளை, ஒரு எண்ணெயை நீங்கள் ஒரு செக்கில் போட்டு அதை வந்து எண்ணெயை நீங்கள் வடிக்கும் பொழுது ரெண்டு எருதுகள் ஒரு நுகத்திலே நீங்கள் நுகத்திலே ஃபிக்ஸ் பண்ணி அந்த எருதுகள் அந்த செக்கை சுற்றி சுற்றுவதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த ரெண்டு எருதுகளும் ஒரே நோக்கத்தோடு ஒரே கெப்பாசிட்டியோடு அவங்க சுற்றும் பொழுது தான் அந்த பார்ட்னர்ஷிப், அந்த ஒரே விதமாக அவர்களுடைய வாழ்க்கையின் திசை அழகாக செல்லும். அதே போல தான் அன்பானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவ வாலிபர்களையும் கூட தேவன் ஒரு நோக்கத்தோடு படைத்திருக்கிறார். அவர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஏற்ற துணையை அவர் வைத்திருக்கிறார். அப்போ நாங்கள் இந்த நாளை செலவழிக்கும் பொழுது திருமணம் ஆகியிருக்கலாம். திருமணம் ஆகியிருந்தால் நீங்கள் அந்த அந்த நுகத்துக்கு ஏற்றவாறு ஈக்குவலி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்திருக்கிறீர்களா என்பதை நீங்கள் சோதித்தறிய வேண்டும். வெளியில் நாங்கள் ஆக்களுக்கு காட்டுறதுக்கு மும்முரமாக இருப்போம் சில நேரங்களில். ஓ, நாங்கள் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து போடுவோமா, எனக்கு இந்த கணவர் இந்த கிஃப்டை கொடுத்துருக்கிறார், எனக்கு இந்த மனைவி எனக்கு இந்த இடத்துக்கு எனக்கு இன்றைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க, நாங்கள் அதுக்கு மும்முரமாக இருப்போம். ஆனால் உண்மையிலே நாங்கள் இருவரும் ஒன்றாக பிணைக்கப்பட்டிருக்கிறோமா? எங்களுக்குள்ள ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் இருக்குதா? எங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்குதா? அதுதான் அன்பானவர்களே முக்கியம். இன்று நாங்கள் சில நேரங்களிலே உலகத்துக்கு காட்டுவதற்காக, உலகத்தை நாங்கள் சாட்டிஸ்ஃபை திருப்திப்படுத்துவதற்காக, மற்றவர்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த நாளை நாங்கள் சமர்ப்பிக்கலாம். அது சில நேரங்களில் எஸ் அண்ட் நோ, உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சிலருக்கு தங்களுடைய வாழ்க்கையை வெளிக்காட்டுவது விருப்பம்தான். ஆனால் அதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து எங்களுடைய உள்ளான காதல், அன்பு, நேசம், இந்த திருமணத்தின் பந்தம் இன்னும் பலமாகவும் இருப்பது தான் தேவனுக்கு விருப்பமான ஒரு விடயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, வாலிபர்களும் கூட இன்றைக்கு நீங்கள் யாரையாவது பார்க்க போறீங்களா? ஒரு நல்ல விதமாக நீங்கள் உங்களோட இந்த நாளை செலவழிக்க போறீங்களா? தேவனுக்கு விருப்பமான வகையிலே ஒருவரோடு நீங்கள் கதைக்க போகிறீர்களா? அவருக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறீர்களா? நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உறவு உங்களுடைய வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கிறது.
இந்த உறவு உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. இந்த உறவு உங்களுடைய அழைப்பை நிர்ணயிக்கிறது. இந்த உறவு தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்த நோக்கத்தை நிர்ணயிக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் என்னத்தை பார்க்க வேண்டும்? அவர் ஒரு விசுவாசியா? அவர் தேவனை அன்பு செய்கிறாரா? அந்த நபர் தேவனுடைய அன்பை அவருடைய வாழ்க்கையில் புரிந்து கொண்டிருக்கிறாரா? அந்த கிறிஸ்துவின் அன்பு அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது, அவர் ஒரு விசுவாசியா என்பதை நாங்கள் முதலில் தீர்மானிக்க வேண்டும். அப்படியானால் அவர் உங்களுடைய நோக்கத்துக்கும் அழைப்புக்கும் உதவுகிறாரா, பங்களிக்கிறாரா? நீங்கள் அவருடைய நோக்கத்துக்கும் தேவன் அவருடைய வாழ்க்கையில் கொடுத்த அழைப்புக்கும் நீங்கள் பங்குக்காரராக இருக்கிறீர்களா என்பதை நாங்கள் சோதித்தறிய வேண்டும். இன்றைக்கு எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு தாக்கம் அல்லது பிரச்சனை என்னவென்றால், நாங்கள் ஒரு தமிழ் திரைப்படத்தை பார்ப்போம். அதிலே 10 வருடத்துக்குள் நடப்பதை ஒரு மணித்தியாலத்தில் காட்டுவார்கள். அடுத்தது முக்கியமாக நடக்க வேண்டியதுகளை ஒரு பாடலின் மூலம் ஸ்கிப் பண்ணி விடுவார்கள். அப்போ நாங்கள் நினைக்கிறது என்ன? ஒருவர் என்னை பார்க்கிறார், அவருக்கு என் மேல் விருப்பம், அவர் என் கண்களுக்கு அழகாக இருக்கிறார், அவர் எனக்கு விருப்பம், நான் அவரோடு கதைக்கிறேன், அவரோடு என்னோடு கதைக்கிறார், அதனால் நாங்கள் காதலர்கள், அதனால் நாங்கள் கணவன் மனைவி ஆக போகிறோம், அதனால் இது ஒரு திருமணமாக மாறப்போகிறது என்று ஒரு பிழையான கருத்தோடு, ஒரு பிழையான விழிப்புணர்வோடு இன்று பல கிறிஸ்தவ வாலிபர்கள் தம் பிழையான உறவுகளிலே முன் செல்வதை நாங்கள் பார்க்கலாம். அல்லது அவர்கள் திருமணத்திலே தவறி விடுவதை நாங்கள் பார்க்கலாம். ஆனாலும் சில பிழைகளை விடுவதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் தேவன் கிருபையாக இருக்கிறபடியினால் நீங்கள் திருமணமாகியிருந்தால், திருமணமாக போகிறீர்கள் என்றால் அதை தேவன் சரி செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார், அற்புதங்கள் செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார். அதனால் நான் இன்றைக்கு எந்த திசைக்கு நான் இந்த மெசேஜை கொண்டு போகிறேன், விசேஷமாக வாலிபர்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து சிந்தியுங்கள். ஏனென்றால் கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் ஒரு இசைவும் இல்லை. இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியமேது? நல்லா கவனிக்கணும். ஒளி என்பதன் மூலம் நாங்கள் உண்மையை அறிகிறோம். இருளிலே வாழ்ந்த நாம், பாவத்திலே வாழ்ந்த நாம், தேவனை நம்பாது தேவனோடு ஒரு உறவில்லாமல் வாழ்ந்த நாம், இன்றைக்கு நாங்கள் தேவனை அறிந்திருக்கிறோம், ஒளியை அறிந்திருக்கிறோம், உண்மையை அறிந்திருக்கிறோம். நீங்கள் திருமணம் செய்ய போகும் நபர், நீங்கள் உறவிலே இருக்கும் நபர், ஒரு நண்பர், நீங்கள் அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அவரை நீங்கள் நேசிக்க போகிறீர்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு அந்த ஒளி தெரியாவிட்டால், அவர் இருளிலே இருந்தால், அது உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் கொஞ்சம் நாளைக்கு ஒரு ஸ்பார்க்காக இருக்கும். அந்த டிஃபரன்ஸ், வித்தியாசங்கள் உங்களுக்கு பார்க்கக்குள்ள, ஓ அவர் வித்தியாசம், நான் வித்தியாசம், இது நல்லா இருக்கிறதுன்னு இருக்கலாம். ஆனாலும் கூட ஏன்னா நாங்கள் அந்த நவல்ட்டியை நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் நவல்ட்டி இருக்கலாம், ஆனால் அதில் கிறிஸ்து வெளிச்சம் இல்லாவிட்டால், மற்ற நபர் இருளிலே இருக்கும் பொழுது அது எதிர்காலத்திலே எங்களுடைய வாழ்க்கையின் திசை ஒரு பிரச்சனையாக அமைய வாய்ப்புகள் உள்ளது. அதனால தான் பவுல் சொல்லுகிறார், அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால நீதியானதை தேடுங்கள். அன்பானவர்களே, இது இந்த வேலண்டைன்ஸ் டே, இந்த காதலர் தினத்துக்கு உரியது மட்டுமல்ல, உங்களுடைய எல்லா வாழ்க்கை தீர்மானங்களிலும் கூட இது உங்களுக்கு உதவும். தொழிலிலே, அது மட்டுமல்ல நல்ல நண்பர்களை தேடுவதிலே, அது மட்டுமல்ல இன்றைய நாளிலும் கூட நீங்கள் நேசிப்பவரோடு இந்த நாளை நீங்கள் செலவழிக்கப் போகிறீர்கள் என்றால் அந்த நபர் யார்? அந்த நபர் கிறிஸ்துவுக்கு பிரியமான ஒரு நபரா? கிறிஸ்துவின் அன்பை ருசி பார்த்த ஒரு நபரா? கிறிஸ்துவின் அன்பை அவர் மூலமாக காணலாமா? அது மட்டுமல்ல, அவர் உங்களுடைய அழைப்புக்கு ஏற்றவரா? அவர் உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்துக்கு ஏற்றவரா? நீங்களும் அவருக்கு பங்குக்காரராக இருக்கிறீர்களா? அவருடைய அழைப்புக்கும் அவருடைய நோக்கத்துக்கும் நீங்கள் ஒரு உதவியாளராக இருக்கிறீர்களா என்பதை நாங்கள் சிந்தித்து அறிய வேண்டியது முக்கியமான ஒரு தருணம். அன்பானவர்கள், இந்த நேரத்திலும் கூட இந்த மெசேஜ் ஒரு வேலண்டைன்ஸ் டேல ஏன் இப்படி பிலிப் ஒரு பாரமான ஒரு மெசேஜை கதைக்கிறார் அல்லது ஒரு நெகட்டிவ் திசையிலே போகிறார் என்பதை நீங்கள் சில வேளை யோசிக்கலாம். இது ஒரு பாசிட்டிவாக கொண்டு போயிருக்கலாமே என்று நீங்கள் சில வேளை யோசிக்கலாம். அன்பானவர்களே, உண்மையை வேதம் உண்மையை எப்போதும் பேசுகிறது, உண்மையை எப்போதும் வெளிக்காட்டுகிறது. அந்த உண்மை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த விஷயம் கஷ்டம். இப்போ ஒரு காதலர் தினத்திலும் கூட ஒரு காதல், நேசம், அன்பு என்று சொல்லும் பொழுது இப்படியாக நாங்கள் இவை அனைத்தையும் சிந்திக்க வேண்டுமா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆம் அன்பானவர்களே, வாழ்க்கையில் ஒரு தீர்மானங்கள் நாங்கள் எடுக்கும் பொழுது அது கஷ்டமாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது நாங்கள் அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டும், கஷ்டப்பட வேண்டும். வாழ்க்கையில் ஒரு தீர்மானம் எடுப்பது கொஞ்சம் நேரம் செலவழித்து நாங்கள் அதை குறித்து யோசித்து ஆராய்ந்து அறிய வேண்டும். ஓவர் திங்கிங்கை பற்றி நான் கதைக்கவில்லை. நாங்கள் இன்டென்ஷனலாக ஒரு இடத்தில் அமர்ந்து நாங்கள் வேதாகமத்தோடு போராட வேண்டும், தேவனோடு ஜெபத்திலே உரையாட வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சிந்தித்து அறிய வேண்டும். அதனால் அன்பானவர்களே, அந்நிய நுகத்தாரை போல அவசரப்பட்டு எங்களுடைய விருப்பத்துக்காக, எங்களுடைய சுய இன்பத்துக்காக, எங்களுடைய சுய சந்தோஷத்துக்காக நாங்கள் ஒரு குறுகிய மனப்பான்மையில் இந்த நாளையோ இந்த டாப்பிக்கை பற்றி நாங்கள் யோசிக்காமல் ஒரு விரிவான நோக்கத்தோடு தேவனோடு சேர்ந்து வேதாகமத்தோடு சேர்ந்து நாங்கள் யோசிப்பது மிக முக்கியம். நான் இன்று உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பான கர்த்தாவே, இந்த நல்ல நேரத்துக்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட வாலிபர்களையும் ஆண்டவரே இந்த ஆண்டவரே, இந்த பார்த்து கொண்டிருக்கும் எல்லாரையும் ஆண்டவர் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். ஆண்டவரே, பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், யோசனைகள் ஆண்டவரே, சில நேரங்களிலே சுய சித்தங்களோடு, சுய விருப்பங்களோடு ஆண்டவரே, பியர் ப்ரெஷர், மற்றவர்களை திருப்திப்படுத்தும் நோக்குடன் நாங்கள் போராடி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, சில நேரங்களிலே எங்களுடைய விருப்பமும் அந்நிய நுகத்தாரை விருப்பப்படுத்துவதாக இருக்கலாம். ஆண்டவரே, எங்களுக்கு இந்த நாளிலும் கூட உம்முடைய அன்பை நாங்கள் ருசி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, உம்முடைய சிலுவையை நோக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு காட்டின இந்த அன்பு பெரிதான ஒரு அன்பாக இருக்கிறது. ஆண்டவரே, அந்த அன்பு எங்களை திருப்தி செய்கிறது. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறீர். ஆண்டவரே, அதிலே நாங்கள் தரித்திருந்து, அந்த அடையாளத்திலே நாங்கள் தரித்திருந்து ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான ஏற்ற துணையை, ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான அந்த ஏற்ற நபரை, நண்பர்களை, ஆண்டவரே, உறவு முறைகளை நாங்கள் தேடிக்கொள்ள, ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மனம் திரும்ப உதவி செய்யுங்க. ஆண்டவரே, மனம் திரும்ப உதவி செய்யுங்க. ஆண்டவரே, போல்டாக, ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர், தீர்மானங்களை நாங்கள் யோசித்து ஆள அறிய நீங்கள் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல ஆண்டவரே, இந்த நாளை மட்டுமல்ல, வருகிற ஒவ்வொரு நாளையும் ஆண்டவரே நாங்கள் சரியான முறையில் உமக்கு விருப்பமான முறையில் செலவழிக்க கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நல்ல நண்பர்களை நாங்கள் சம்பாதிக்க கிருபை செய்யுங்க. ஆண்டவர், எங்களுடைய வாழ்க்கை சரியான திசையில் கொண்டு போகும் உறவு முறைகளை நாங்கள் சம்பாதிக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, விசேஷமாக ஆண்டவர் உமது உறவிலே நாங்கள் தரித்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு.